எப்பவுமே திமுக கடந்த காலத்துல சொல்லாத ஒரு வார்த்தை இலக்கிய சொல்றாங்க, ஜெயிப்போன்னு சொல்லுவாங்க. 200 ஆணவ சொல் எது? 200 மக்கள் தீர்மானிக்கணும். சொத்து வரி ஏத்திட்டீங்க, கரண்ட் பில் ஏத்திட்டீங்க, விலைவாசி ஏத்திட்டீங்க, சட்டம் ஒழுங்கு சந்தி, மழைநீர் பிரச்சனை இருக்கு. எந்த துறையில நீங்க கேள்வி கேட்டாலும் அதுல பிரச்சனை இருக்கு. எந்த துறையில கேட்டாலும் அதுல பிரச்சனை இருக்கு.
ம்.
எல்லாத்துக்கும் சாக்கு போக்கு சொல்லிட்டு நீங்க கூட்டணியை மட்டும் கரெக்டா டைட்டா வச்சுக்கிட்டு எடப்பாடியினுடைய சிந்தனை, அரசியல் சிந்தனை கொஞ்சம் மாறுபட்டு இருக்கிறத பயன்படுத்திக்கிட்டு பிஜேபியும் அதிமுகவும் ஒண்ணு சேர விடாம தடுத்து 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 என்ன வழியெல்லாம் பண்ண முடியுமோ அத்தனையும் பண்ணி உங்களுடைய வெற்றியை உறுதிப்படுத்திட்டு இருந்தீங்க. ஆபத்து ரட்சகன் விஜய் வராத வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. 234க்கு 200, 234க்கு 34, 234ஐயும் ஜெயிப்போம். எங்க பேரை சொன்னா கேரளாலையும் ஜெயிப்பீங்க, ஆந்திராலையும் ஜெயிப்பீங்க, கர்நாடகாலையும் ஜெயிப்பீங்கன்ற அளவுல திமுக இருந்தது. மிகப்பெரிய ஒரு சவுக்கடி, மிகப்பெரிய ஒரு சவுக்கடி, கூடாரம் காலியாக போகின்ற ஒரு அச்சம். தமிழ் தேசியமும் திராவிடமும் இரண்டு கண்கள், ரெண்டு பேரையும் போல சமமா பாவிப்பேன்னு சொன்னார். இந்த வார்த்தை சொன்ன உடனே ஒரு குடிகார, ஒரு அரசியல் குடிகாரர் இருக்காரு, பகல் நேரம் முழு குடிகாரர். அவருக்கு பித்தம் தலையில் ஏறி போச்சு, போதை தலையில் ஏறி போச்சு. என்ன ஆயிடுச்சு? ஒன்று இப்படி இருக்கணும், ஒன்று அப்படி இருக்கணும், இல்லை லாலி லட்சம் சாவு நடுவில் என்னன்னு சொல்ற அளவுக்கு ஒரு மனநோயாளி கிடையாது, போதை நபர் நிறுத்திக்கணும். அவர் போதை நபர்னா அவருடைய கருத்து என்ன?
ஓகே. ரைட்டு.
தமிழர்கள் தமிழ்நாட்டில் தமிழர்கள் மட்டும் வாழணுமா, தமிழர்கள் அல்ல அனைவரும் வாழலாமா? முதல் கேள்வி. போதை என்ன சொல்லுது? தமிழ்நாட்டில் அனைவரும் வாழலாம், ஆனால் நாங்கள் தான் போய் முன்னாடி நிற்போம்னு சொல்றாரு.
ஓகே. ம்.
அனைத்து மொழிகாரங்களும் மதக்காரங்களும் இருக்கலாம், ஆனால் தமிழன் தான் போய் முன்னாடி நிற்கணும். தப்பு இல்லையே. அதை விஜய் அதானே சொல்றாரு.
ரைட்.
தமிழகத்தில் தேசியமும் தமிழ் தேசியமும் திராவிடமும் ஒன்னா இருக்கிறோம், இரண்டு கண்களா பார்ப்பேன், ஆனால் நான் தமிழன் விஜய் முன்னாடி நிற்கிறேன் அப்படின்னு சொல்றாரு.
ரைட்டு. ம்.
வாயை மூடிட்டு இருக்க வேண்டியதானே? வேற வழியில ஆட்சி மாற்றம் தேவை. ஆட்சிகள் மாறினாலும் காட்சிகள் மாறல. அதிமுக வந்துச்சுன்னா இவர்களோட கொஞ்சம் சுமாரா இருக்கும், அவ்வளவுதான் கண்டி பெரிய மாற்றம் இருக்காது. ஆனா விஜய் வந்தாச்சுன்னா மிகப்பெரிய அளவில் ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கலாம் என்பதுதான் என்னுடைய சிந்தனை. அதனால்தான் நமது உரிமை காக்கும் கட்சி வருகின்ற தேர்தலை உள்ளாட்சி தேர்தலிருந்து நாங்கள் ஆரம்பிக்க போறோம். அதனால 2026 எங்களுடைய ஆதரவு விஜய் அவர்களுக்கு தரலாம்னு நினைப்பது. 50 ஆண்டு காலம் இவங்களை பார்த்துட்டோம், 50 ஆண்டு காலம் இவங்களையும் பார்த்துட்டோம்.
ம்.
புதுசா ஒருத்தர் வராரு, பார்ப்போமே, அதுல என்ன ஒன்று நம்மளுக்கு பிரச்சனை?
ம்.
இவர் வந்தவொடனே ஒருத்தர் எகிரிட்டாரு, முடிஞ்சு போச்சு, காலாவதி ஆயிடுச்சு ஒரு கட்சி.
ம்.
நாம் விஜயை ஆதரிப்போம், ஒரு 5 ஆண்டு பார்ப்போம். நம்ம நினைச்ச போக்குல போச்சுன்னா 2031 ஆதரிப்போம். 2026 நம்ம நினைச்சது போல நடக்கலைன்னா 31ல முடிச்சிருவோம்.
2031. ரைட்டு.
அதனால நம்ம remote is in our hands. அதனால we do not to fear. நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை.
Matte box நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா நமது உரிமை காக்கும் கட்சி மாநில ஒருங்கிணைப்பாளர் செங்கை பத்மநாபன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், இந்த ஆட்சியில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வன்முறைகள், ரவுடிசம் வந்து கட்டவிழ்த்துப்பட்டிருக்குன்னு நினைக்கிறீங்களா சார்?
ஆமாம், நிச்சயமா.
தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்ன மாதிரி
அதாவது கட்டவிழ்க்கப்பட்டதுன்னு சொல்றதை விட ஒரு ஆம்ஸ்ட்ராங் வந்து ஒரு கட்சி தலைவர், அவர் கொலை பண்ணியிருக்காங்க. அவர் வந்து இது வரைக்கும் யார் கொலவாளினே தெரியல. ஒரு 20-26 பேரை கைது பண்ணியிருக்காங்க. என்ன ஏதுன்னு தெரியல, எப்படி போகுதுன்னு தெரியல. தயவு செஞ்சு ஃபாஸ்ட் ட்ராக்ல வச்சு விரைவு நீதிமன்றம் வச்சு உடனடியாக இது போன்ற சம்பவங்களுக்கு தீர்வு காண்றதுக்கு அரசாங்கம் முயற்சி எடுக்கணும். எதுக்கெடுத்தாலும் கூட்டணியை பலமாக வச்சுக்கிட்டு மோடி எதிர்ப்பு பண்ணிக்கிட்டு மத்திய அரசை ஒன்றியம்னு கூப்பிட்டுட்டு நீங்கள் இப்போ இன்னொரு பெரிய விஷயம் பாருங்கள். நீட்டு நீட்டு நீட்டுன்னு சொன்னாங்க. ஒரு கையெழுத்தில் நீட்டு முடிச்சிருவேன்னாங்க. அப்புறம் 50 லட்சம் கையெழுத்து வாங்கினாங்க. இப்போ என்ன பாருங்க, என்றாவது ஒரு நாள் முதலமைச்சர் சொல்லியிருக்கார், ஒரு நாள் நீட் போகும். இது தானங்க உண்மை. இதை பசங்கிட்ட சொன்னீங்கன்னா ஏங்க தற்கொலை பண்ணிக்கிறான்? மாவட்டம் தோறும் நீட்டு பரீட்சைக்கு என்னன்னு சொல்கிறது,
பயிற்சி முகாம்.
பயிற்சி முகாம் நடத்துங்க, பயிற்சி கல்லூரி வைங்க, பயிற்சி நிலையங்கள் வைங்க, இலவசமாக கற்றுக் கொடுங்க, அவங்கள தயார் பண்ணுங்க. இப்படி தான் அரசாங்கம். நீங்கள் ஆட்சி பண்ணுறதுலையோ மீண்டும் நீங்கள் ஆட்சியில் வர்றதுலையோ உங்கள் பேரன் இன்பநிதி ஸ்டாலின் முதலமைச்சராக வர்றதுலையோ யாருக்கும் இருவேறு கருத்து இல்லை. யார் ஆண்டாலும் மக்கள் அரசாக இருக்க வேண்டும் என்பதுதான். இந்த சாவை, இந்த தாக்குதலை நம்ம குறைச்சே மதிப்பிட முடியாது. ஏனென்று சொன்னால் மிகப்பெரிய சார், மருத்துவம் பார்க்குற மருத்துவருக்கு பிரச்சனை வந்துச்சுன்னா, பயம் வந்ததுன்னா அவங்க எப்படி சார் மற்ற பேஷண்ட்ஸ் எல்லாம் பார்ப்பாங்க? அதனால் தயவு செய்து உயிர் காக்கும் மருத்துவர்களை அவர்களுடைய உயிருக்கு நாம் உத்தரவாதம் தருகின்ற அளவில் நம்மளுடைய சட்டம் ஒழுங்கும் காவலர்களை போடணும், நிறைய போடணும், ஆஸ்பத்திரியில் நிறைய மருத்துவர்களை அட்மிட் பண்ணணும், ஐ மீன் எம்ப்ளாய் பண்ணணும். இதெல்லாம் பண்ணாதான் உங்களுக்கு வந்து இது போன்ற எதிர்கால பிரச்சனைகளை தவிர்க்க முடியும் என்பதுதான் என்னுடைய கருத்து.
ஸோ அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா சார், இப்போ அதிமுக எடப்பாடி அவர் என்ன சொல்லியிருக்காரு பார்த்தீங்கன்னா, திமுகவை எதிர்க்கும் ஒற்றை சிந்தனை கொண்ட அத்தனை கட்சிகளும் ஒன்று சேர்ந்து கூடி நம்ம 2026 தேர்தலை சந்திப்போம்.
ஒரு 10 நாள் முன்னாடி அணுகுண்டு ஒருத்தர் போட்டார் விஜய் அவர்கள். இரண்டாவது அணுகுண்டு சொல்லலை, ஆனால் இதுதான் இரண்டாவது அணுகுண்டு. எடப்பாடி திமுகவை எதிர்க்கும் அனைத்து கட்சிகளும் ஒன்றாக ஓரணியில் நிற்க வேண்டும் என்கின்ற ஒற்றை சொல்லு வந்து மிகப்பெரிய அரசியலுடைய பிரளயமாக அமைஞ்சு போச்சு. ஒரு வாரமாக தமிழக அரசு மிகப்பெரிய அளவில் எப்பவுமே எதிர்வினை செய்யாத அளவுக்கு எடப்பாடியை செய்கிறாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, எடப்பாடி 3.5 ஆண்டு காலமாக இருந்த ஒரு எதிர்க்கட்சி தலைவர் ஒரு மிகப்பெரிய அஸ்திவாரத்தை, அஸ்திவாரம்னா ஒரு அஸ்திரத்தை எடுத்திருக்கார். என்ன அஸ்திரம்னா, ஒன்றாக கூட்டு திமுக எதிர்க்கும் அனைத்து கட்சிகளும் ஒன்றாக இணையணும். இந்த பணியை நல்லா கேட்டுக்கோங்க. இந்த பணியை பாராளுமன்ற தேர்தலில் அது பண்ணியிருந்தாருன்னா 40 இவங்க ஜெயிச்சிருப்பாங்க.
கண்டிப்பாக, நிச்சயமா.
இவங்களுக்கு ஆட்சியாளர்கள் ஒரு அச்சம். நான் அதிமுகவுக்கும் ஆதரவாக பேசல, திமுக ஆதரவாக பேசல, ஆளுகின்ற அரசு திமுக. அதனால இந்த விமர்சனம். அவர்களுடைய நோக்கம் என்ன? தேர்தல் நோக்கமாக இருக்குது. அது இருக்கக்கூடாது. மக்கள் நலன் சார்ந்து மக்களுடைய மனத்தை வென்று நீங்கள் வெற்றி கொள்ளணும் என்பது தான் என்னுடைய தேடல், என்னுடைய வேண்டுகோள். அப்படி இருக்கும்போது அதிமுக என்ன செய்கிறாங்க? இதே வார்த்தையை முதல்ல இதே வார்த்தையை பாராளுமன்றத்தில் சொல்லியிருந்தா இந்த 40 சீட்டும் அவங்களுக்கு வந்திருக்கும். பாராளுமன்றத்தில் அதிக பெரும்பான்மை கொண்ட ஒரு அரசாங்கம் பிஜேபி வந்திருக்கும். அது அந்த வாய்ப்பு போச்சு. இப்போ மைனாரிட்டி கட்சி இருக்குது. அப்போ என்ன பண்ணுவோம்? மைனாரிட்டி கட்சின்றதுனால அவங்க செய்ய வேண்டிய நினைக்கக்கூடிய சாதகங்களுமான மக்கள் சாதகமான பணிகளையும் செய்ய முடியல, பாதகமான பணிகளையும் செய்ய முடியல. பாதகமான பணி செஞ்சால் செஞ்சுட்டு போட்டோம் சார், விட்டுடுங்க. அடுத்த ஆட்சி வந்துச்சுன்னா ஒரு கையெழுத்துல நீங்கள் அதை எடுத்துடுங்க. ஆனால் நல்லது நடக்கிறது தடைப்படுது இல்லையா?
ரைட்டு ரைட்டு
ஒரு தனி மெஜாரிட்டி இல்லாத ஒரு அரசு எந்த ஒரு காரியத்திலையும் எந்த ஒரு காலத்திலையும் ஒரு சிறந்த பணியை செய்வது கஷ்டம்.
கஷ்டம்.
அதை மனதில் கொண்டு தயவு செய்து இந்த தேர்தலிலாவது, ஆனால் பிஜேபி நினைக்கலாம், என்ன நினைக்கலாம், அதிமுக வந்து நம்ம பின்னாடி போகணுமா, நம்ம தான் ஆளுங்க, அகில இந்திய அளவில் நம்ம தான் ஆள்றோன்னு. தயவு செஞ்சு சொல்கிறேன், தமிழ்நாட்டில் 35 34 மாநிலத்தில் தமிழ்நாடுனுடைய போக்கு வேற. பெரியார் பண்பட்ட மண்.
ரைட்டு
இந்த இதில் வந்து உங்களுடைய பிரிவினை மதவாத போக்கு இங்கே எடுபடாது. ஆனால் உங்களுக்கு தெரிஞ்சோ தெரியல, ஒரு 5-10% உயர்ந்திருக்கீங்க, மாற்றுக்கிறது கிடையாது. அதை கொண்டு நீங்கள் அதிமுகனுடைய பின்னணியில் நீங்கள் வந்தீங்கன்னா திமுக தோல்வி அடைந்தால் உங்களுடைய வருங்கால 29 வர்ற பாராளுமன்றத்திற்கு நீங்கள் மெஜாரிட்டி வரும்.
அடித்தளமாக இருக்கும்.
நீங்கள் திமுகவை இங்கே நீங்கள் அதிமுக கிட்ட அக்கப்போர் பண்ணிட்டு திமுக மீண்டும் ஜெயிக்க வச்சிங்கன்னா மைனாரிட்டிக்கு இல்லை, 150க்கும் கீழே சீட்டு போயிடும் என்பதை பிஜேபி உணர்ந்து தயவு செய்து கொம்பு சீவாமல் இந்த எடப்பாடி கொடுத்த இந்த அறைகூவலை எடுத்துக்கொண்டு எதிர் அதிமுக அரசியல் செய்யாமல் பிஜேபி, பாமக, தேமுதிக, அதிமுக தலைமையில் இணைந்தால் இந்த சட்டமன்றத்தில் வெல்வது உறுதி. இதற்கு காரணம் திமுக எதிர்ப்பல்ல. அவர்கள் மக்கள் நலனை முன்னெடுக்காமல் கொம்பு சீவும் மத்திய அரசின் மீது கொம்பு சீவும் அரசிலையும் கூட்டணி பலத்தை மட்டும் நம்பி இந்த தேர்தலை சந்திக்க முற்படுகின்ற காரணத்தினால் இந்த கருத்தை நான் முன்மொழிகிறேன்.
ஸோ அதே போல் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் நேற்று ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க திமுக அமைச்சர் ஒருத்தர், அனைத்து ரேஷன் கார்டு மகளிர்களுக்கும் வந்து ஜனவரி மாதம் வந்து 1000 ரூபா தரப்போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அது மாதிரி பண்ணி தானே சார். முதல்ல அவங்க என்ன சொன்னாங்க, அத்தனை பேரும் கொடுக்க முடியாது, பண நெருக்கடி இருக்குது, பணக்காரங்களுக்கு எது, வசதி வந்தவங்களுக்கு எதுக்குன்னு சொன்னாங்க. இப்போ என்னாச்சு, அது தேர்தல் வரப்போகுது, இன்னும் ஒரு 1.5 வருஷத்துல தேர்தல் வரப்போகுது. அந்த தேர்தலை வந்த வரைக்கும் லாபம்னு சொல்லிட்டு இப்போ கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதெல்லாம் நான் என்ன சொல்கிறேன்னா, இதை நான் வரவேற்கிறேன்.
ஒன்றும் தப்பு இல்லை. மக்களுக்கு தருவதை வரவேற்கிறேன். ஆனால் யாருக்கு போகணும் யாருக்கு போகக்கூடாதுன்றதுல தெளிவாக இருக்கணும். அது கடந்த காலத்தில் திமுக அரசு என்ன சொல்லிச்சு, வசதியானவங்களுக்கு வேண்டாம், தேவைப்படுறவங்களுக்கு கொடுக்கலான்னா அந்த கான்செப்ட் கரெக்ட், அதுதான் கரெக்டு, அதையே பண்ணலாம். இது தேர்தலுக்கோசம் கொடுக்குற ஒரு நிதி. இதெல்லாத்த விட நீங்கள் நிர்வாகத்தை சீர்கேடு இல்லாமல் பாருங்கள், சட்டம் ஒழுங்கை பாருங்கள், போதை எந்த அளவுக்கு மலிவு, எஸ்பி டிஎஸ்பி பெண்கள், பெண் எஸ்பி காவலர்கள் தாக்கப்படுறாங்க. இதெல்லாம் நீங்கள் தயவு செஞ்சு நீங்கள் முன்னெடுக்கணும், நிர்வாகத்தை முன்னெடுக்கணும்.
ரைட். ஸோ அதே போல் வந்து இப்போ கனிமொழி எடுத்துக்குவோம். கனிமொழி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அதிமுக பீரியடில் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து அது அதிக இளம் விதவைகள் இருக்காங்க, மதுவுக்கு எதிராக அவ்வளோ போராட்டம் பண்ணாங்க. ஸோ இப்போ ஒரு 3 வருஷம் பார்த்தீங்கன்னா அந்த மதுவை பற்றி பேசவே இல்லை.
பேசவே இல்லை.
ஸோ அதை பற்றி உங்க கருத்து என்ன சார்?
நான் ஏன்னா 2014 நாங்கள் அந்த கோரிக்கையை வச்சோம். அது மக்கள் தீர்ப்பு வேறு மாதிரி போச்சு. அதனால் நாங்கள் பூர்ண மது, அவங்க பூர்ண மதுன்னு சொன்னாங்க, தோத்தாங்க. மது பிரியர்களுடைய வாக்கு வரல, ஏற்றுக்கிறேன்.
ரைட்
பூர்ண மதுன்றது உலகத்தில் எங்கேயுமே சாத்தியம் இல்லை. அந்த மாதிரி சொல்லுறது ஹம்பக் போலி, அது வேண்டாம். ஆனால் கணிசமான எண்ணிக்கையை நம்ம குறைக்கணும், கடையினுடைய எண்ணிக்கை குறைக்கணும், பணியாற்றும் நேரத்தை குறைக்கணும்.
ரைட். ம்.
இது ரெண்டுத்தையும் கிடைக்கிற நேரத்தை கம்மி பண்ணிட்டாவே உங்களுக்கு குறைஞ்சது ஒரு 10% 15% குறையட்டுமே, ஒரு 30% குறையட்டுமே, நன்மை தானே. ஆன்லைனில் சப்ளை பண்ணுற அளவுக்கு உட்காந்து 4 பாட்டில் வாங்கி போய் சாப்பிட்ருப்பான். அவனுக்கு ஆன்லைன் 4வது லைன் பண்ணி ஆன்லைனில் ஃபோன் பண்ணி வரும். ஆன்லைனில் பண்ணக்கூடாது இல்லை, ஆன்லைன் கூட ப்ரமோட் பண்ணுற அளவுக்கு பேச்சு அடிப்படுது இல்லை.
கரெக்ட். ம்.
தயவு செய்து மதுவால் கிடைக்கிற பணத்தை வச்சு அரசாங்கம் நடத்தணும்னு நினச்சா அப்போ என்ன, கஞ்சா விற்றா இன்னும் அதிகம் கிடைக்கும். சீட் லாட்டரி டிக்கெட்டை நீங்கள் சொல்கிற லாட்டரி டிக்கெட்டையோ விட்டீங்கன்னா இன்னும் வருமானம் கிடைக்கும். அந்த வருமானத்தெல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு பப்பு மாதிரி இருக்குமே கண்டி நாடு நாடாக இருக்காது, சுடுகாடாக மாறிவிடும் என்பதை மனதில் கொண்டு எண்ணிக்கையை மிகப்பெரிய அளவிலே குறைக்க வேண்டும், மதுக்கடையினுடைய எண்ணிக்கை.
ம்.
அது மட்டும் இல்லாமல் அவர்களுடைய நேரத்தை, விற்பனை நேரத்தை மிகப்பெரிய அளவிலே குறைக்க வேணும்.
குறைக்கணும். ம்.
அப்போ தான் அந்த போதை, இந்த போதை மது போதைப் பொருள் ஸ்கூலில் கிடையாது சார்.
ஓ.
இதெல்லாம் தயவு செஞ்சு கிடையாது. அதில் என்ன பண்ணுறாங்க, நம்ம டிவியில் தொலைக்காட்சியில் பார்க்குறோம், குடி 5 கிராம் வச்சுருந்தாங்க, 10 கிராம் வச்சுருந்தாங்க, அவங்கள கைது பண்ணிட்டோம். அதை சொல்கிறீங்க. அதை விற்றவன் யார்? அதை ஹோல்சேலில் வச்சுருக்கவன் யார்?
ரைட்.
அது வெளியில் வர மாட்டேங்குது. அது யாரை காப்பாற்றுற இந்த பணி?
ரைட்.
புரிஞ்சுங்களா சார்? நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு இடத்துல பிடிக்கிறீங்க, கஞ்சா அடிக்கிறவங்க பிடிக்கிறீங்க, அவனுக்கு எப்படி கிடைச்சதுன்னு பிடிக்க வேணாமா?
ரைட். ம்.
யார் விற்றாங்கன்னு பிடிக்க வேணாமா? 3 ஸ்டெப்பில் போனால் பிடிச்சிடலாமே, அது பண்ண மாட்டேன்றீங்களே. இதெல்லாம் இல்லாத, இதெல்லாம் தான் மருத்துவர். இன்றைக்கு மருத்துவர் அது ஒவ்வொரு துறையில் போகும்.
ஓ ரைட். ஸோ அதே போல் விஜய் வந்து இப்போ மாநாடு வச்சார். மாநாடு வச்ச முதலே வந்து பார்த்தீங்கன்னா திமுக சைட்லையும் சரி, ஸோ நாதக சைட்லையும் சரி வந்து மிகப்பெரிய ஒரு பிரளயமாகவே அடிச்சிட்டு இருக்கு. ஸோ இவருடைய விஜயுடைய அரசியல் முன்னெடுப்பு வந்து திமுகவுக்கு வந்து பின்னடைவாக இருக்குமா எந்த விதத்துலையாவது?
தமிழ்நாட்டில் விஜயனுடைய அரசியல் பிரவேசம் தமிழ்நாட்டினுடைய அனைத்து கட்சியிலும், என்னுடைய கட்சி நமது உரிமை காக்கும் கட்சி உள்பட அத்தனை பேருக்கும் சேதாரம் தான். ஏன்னா அவருடைய மிகப்பெரிய அளவில் அவருடைய இளைஞர்கள் பட்டாளம் அந்த காலத்தில் எம்ஜிஆர் மாதிரி, அதுக்கப்புறம் ரஜினி மாதிரி, இப்போது விஜயை பார்க்குறாங்க. அதில் மாற்று கருத்து கிடையாது. அது மிகப்பெரிய, என்னுடைய ஏரியாவிலேயே 400 பேர் இளைஞர்கள் 5 வண்டி பஸ்ஸை வச்சுட்டு காரு வச்சுட்டு போகிறாங்க. எங்கிட்டையும் ஒரு 1000 ரூபாய் வாங்கிட்டு போயிட்டாங்க.
ரைட்.
ஏன் கேட்குறேன்னா அந்த அளவுக்கு ஆர்வமாக இருக்காங்க. அந்த ஆர்வத்துக்கு அவர் தீனி போடுற மாதிரி அவர் என்ன பண்ணிட்டாரு, நான் பல தடவை சொல்லியிருக்கேன், ஆபத்து ரட்சகன் எவ்வளோ பெரிய வார்த்தையை பயன்படுத்துறாங்க. அவர் பெரிய ஞானி, அவர் பெரிய அரசியல் முதிர்ச்சி, எக்ஸ்பீரியன்ஸு, அதெல்லாம் நான் சொல்லலை. ஆனால் என்ன சொல்கிறேன்னா, ஒரு வரி சொன்னார், அரசியல் நிர்வாகத்தில் அரசியல் தலையீடு இருக்காது, ஊழலை ஒழிப்பேன், நேர்மையான அரசியல்னு சொல்கிறார். அதுக்கு மட்டும்தான் நான் சொல்லிவிட்டேன்.
ஓகே. இல்லை, அதான் அவர் சொன்ன மாதிரி அதே மாதிரி இவர் வருகையால் திமுகவுடைய ஓட்டு வங்கி வந்து மாறுமா?
சொல்றது போல அதே சமயத்தில் நான் சொல்லுங்க, மிக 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 பெரிய அளவில் பாதிக்கும் சார். அத்தனை சர்வ கட்சிக்கும் பாதிக்கும் சார். அவர் போட்டிருக்காரு. அது இல்லாமல் ஒரு அணுகுண்டு போட்டிருக்காரு. என்ன அணுகுண்டு போட்டிருக்காரு? ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு.
பங்கு.
இதை காங்கிரஸ்காரங்க பயன்படுத்திக்கணும், விசிகா பயன்படுத்திக்கணும், கம்யூனிஸ்ட் பயன்படுத்திக்கணும். இப்பயும் கோட்டை விட்டு கம்யூனிஸ்ட் 2 பேட்டி போன தடவை தேர்தலில் ஒரு 10 கோடி ரூபாய் கொடுத்தாங்க. 10 கோடி 10 கோடி 20 கோடி கொடுத்தாங்க. இந்த கோடியில் வெள்ளரிக்கை கேட்டால் கொடுக்கல. எத்தனை கோடி அப்பயே 10 கோடி வாங்கினாங்கன்னா இந்த திமுக இருந்து எத்தனை கோடி வாங்கினாங்க? ஒயிட்டில் தான் வாங்குறாங்க, ஒன்றும் தப்பு இல்லை.
கரெக்ட்.
அதுக்கெல்லாம் ஆசைப்படாமல் இவருடைய புது முயற்சி, நீங்கள் மக்கள் நல கூட்டணின்னு ஆரம்பிச்சிங்களே, அப்போ உங்களுடைய சிந்தனை எந்த அதிமுக திமுக ரெண்டும் ஓரங்கட்டப்படணும் அப்படின்றதான உங்கள் சிந்தனை.
ம். ஆமாம்.
இப்போ உங்களுக்கு அப்போது விஜயகாந்த் அவர்கள் சரியாக கோஆப்ரேட் பண்ணல, நிலைமை மாறி போச்சு. அவருடைய சுகாதாரம் பாதிக்கப்பட்டதுனால பெரிய அளவில் அவர் பாதிக்கப்பட்டார். ஆனால் இப்போது ஒரு விஜய் வந்திருக்காரு, ஒரு புதிய சக்தி. 50 ஆண்டு காலம் இவரையும் பார்த்துட்டோம், 50 ஆண்டு காலம் இவங்களையும் பார்த்துட்டோம். இப்போது இந்த 3 பேரும் காங்கிரஸும் சொல்கிறேன், இந்த எஃகு கூட்டணி எஃகு கூட்டணின்ற பேச்சை விட்டுட்டு நீங்கள் நேராக வந்து விஜய் கிட்ட சேர்ந்துங்க, இந்திய கூட்டணியிலேருந்து வெளியே வாங்க.
புது கட்சி. ம்.
அப்போ தான் காங்கிரஸ் அகில இந்திய ரீதியிலும் சரி, தமிழகத்தில் குறைஞ்சபட்சம் தமிழகத்தில் வெளியில் வாங்க, கட்சி வளரும்.
ஓகே.
அவர்கிட்ட போய் சேர்ந்தீங்கன்னா பெரிய எண்ணிக்கையில் சீட்டு வரும். அதே சமயத்தில் காமராஜர் காலத்தில் இழந்த ஒரு அதிகார பகிர்வு இப்போ கிடைக்கும் என்பதுதான்.
ரைட்.
அதுவும் அவர் எப்பேற்பட்ட இன்னொரு தெளிவான வார்த்தை சொல்லியிருக்கார் சார்.
ம்.
தேசியமும் திராவிடமும் இரண்டு கண்கள்னு சொல்லியிருக்காரு. இதை விட சாரி, தமிழ் தேசியமும் திராவிடமும் இரண்டு கண்கள், ரெண்டு பேரையும் போல சமமாக பாவிப்பேன்னு சொன்னார்.
தமிழ் தேசியம்.
இந்த வார்த்தை சொன்ன ஒரு குடிகார, ஒரு அரசியல் குடிகாரர் இருக்கார், பகல் நேரம் முடியும் முழு குடிகாரர். அவருக்கு பித்தம் தலையில் ஏறி போச்சு, போதை தலையில் ஏறி போச்சு. என்ன ஆயிடுச்சு? ஒன்று இப்படி இருக்கணும், ஒன்று அப்படி இருக்கணும், இல்லை லாலி லட்சம் சாவு நடுவில் என்னன்னு சொல்கிற அளவுக்கு ஒரு மனநோயாளி கிடையாது, போதை நபர் நிறுத்திக்கணும். அவர் போதை நபர்னா அவருடைய கருத்து என்ன?
ரைட்டு.
தமிழர்கள் தமிழ்நாட்டில் தமிழர்கள் மட்டும் வாழணுமா, தமிழர்கள் அல்ல அனைவரும் வாழலாமா? முதல் கேள்வி. அப்படி போதை என்ன சொல்லுது? தமிழ்நாட்டில் அனைவரும் வாழலாம், ஆனால் நாங்கள் தான் போய் முன்னாடி நிற்போம்னு சொல்கிறார்.
ஓகே. ம்.
அனைத்து மொழிக்காரங்களும் மதக்காரங்களும் இருக்கலாம், ஆனால் தமிழன் தான் போய் முன்னாடி நிற்கணும். தப்பு இல்லையே. தெலுங்கு நாட்டில் தெலுங்கு முன்னாடி நிற்கணும், மலையாள நாட்டில் மலையாளம் முன்னாடி நிற்கணும், பஞ்சாப் நாட்டில் பஞ்சாபி நிற்கணும், ஒடிசாவில் ஒரிசா நிற்கணும்னு தவறு இல்லை. அதை விஜய் அதானே சொல்கிறாரு, தமிழகத்தில் தேசியமும் தமிழ் தேசியமும் திராவிடமும் ஒன்றா இருக்கிறோம், இரண்டு கண்களாக பார்ப்பேன், ஆனால் நான் தமிழன் விஜய் முன்னாடி நிற்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு.
ரைட். ரைட்டு. ம்.
வாயை மூடிட்டு இருக்க வேண்டியதானே. முதல்ல அவர் பொதுவாக நான் வந்து இந்த அரசியல் பேசும்போது அந்த போதையை பற்றி பேச மாட்டேன். ஏதோ நீங்கள் கேட்டதுனால நான் சொல்லிட்டேன். அவரை பற்றி நம்ம தனியாக விவாதிப்போம். அவர் அரசியலுக்கு அப்பாற்பட்ட, அரசியலுக்கு தகுதியற்ற ஒரு தலைவர். அவர் வந்து அரசியல் பேசி நம்ம இந்த திசையை நம்ம திருப்ப விடணும்.
சார், சமீபத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த 100 நாள் வேலை திட்டம் பார்த்தீங்கன்னா ஒரு வண்டியில் பார்த்தீங்கன்னா வண்டி எடுத்துகிட்டு போனதே பார்த்தீங்கன்னா வண்டி சரியில்லாத வண்டியில் போனாங்க. ஒரு சோசியல் மீடியாவில் வந்து பரவ விஷயம். அதை பற்றி உங்க கருத்து என்ன சார்?
அது மிகப்பெரிய ஒரு மனித உரிமை மீறல் சார். அரசாங்கமே சொல்லுது, பேசஞ்சர்கள் மக்கள் வந்து பயணிக்க வேண்டிய வண்டி வேற, கூட்ஸ் வண்டின்றது வேற. அப்படி இருக்கும்போது அந்த தவறை அரசாங்கமே செய்கிறது மிகப்பெரிய கண்டனத்திற்குரியது. சப்போஸ் இவங்க போய் அடிபட்டு இடிபட்டு எதுனா ஒன்று ஆச்சுன்னா எவ்வளோ பெரிய பிரச்சனை. அதே சமயத்தில் 100 நாள் வேலை திட்டம் செய்பவர்களை குப்பை வண்டியில் ஏற்றிட்டு போகிறது அவங்களுடைய உரிமை மிகப்பெரிய அளவில் தடுக்கப்படுறதா பார்க்குறேன், மனித உரிமை மீறலை பார்க்குறேன். எதிர்காலத்தில் அவர்களை அழைத்து செல்லும் போது நாகரீகமாக ஒரு வேனை வச்சு, அந்த மினி யானைன்னு சொல்கிறாங்க, என்னென்னமோ சின்ன சின்ன ஆட்டோங்க இருக்குது, மஹேந்திரா வேன் இருக்குது, அந்த மாதிரி வாகனத்தில் எடுத்துகிட்டு போய் அவர்களை பணியமர்த்தி பணி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பது தான் என்னுடைய அறிவுரை.
இல்லை சார், இது நீங்கள் சொல்கிறது அரசோட கடமை கிடையாது. ஆக்சுவலாக வந்து 100 நாள் வேலைன்றது வந்து அவங்க தானே வந்து வேலைக்கு வர விஷயம் இருக்கணும்.
இல்லை, கான்ட்ராக்டர்ஸ் வந்து 100 இல்லைங்க, 100 நாள் வேலை திட்டம் ஆட்களை நீங்கள் குப்பை வண்டியில் எடுத்துகிட்டு போனது தவறு, அதோட தான்.
100 நாள் வேலை தான் தர முடியுமே தவிர.
மற்றபடி நான் உள்ளே எதுவுமே டெப்த்து போகல. நீங்கள் அரசாங்கத்துக்கு வேலை கொடுக்குறீங்க, வேலை கொடுக்காம இது பண்ணுறீங்க, அதெல்லாம் உங்களுடைய உள் விவகாரம். அதில் நம்ம ஆழமாக போகல.
ஸோ அப்போ பார்த்தா அப்போ அரசு மேலே வராது, அது வந்து கான்ட்ராக்ட் மேலே தான் மிஸ்டேக் வரும் இல்லைங்களா?
கான்ட்ராக்டர் யார்? அரசனுடைய பார்ட்டு தானே, அதனுடைய அவருடைய மேற்பார்வையில் தானே இருக்குது, அதிகாரிகளுடைய மேற்பார்வையில் தானே அந்த கான்ட்ராக்டர்ஸ் இருக்காங்க.
ஓகே.
அதுவும் அரசாங்கத்தை தானே பாதிக்கும். கொஞ்சம் நினச்சி பாருங்கள் சார், எதனா விபத்தாக இருந்தால் எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருக்குது சார். ஆனால் இந்த ஆட்சிக்கு அதை பற்றியும் கவலை கிடையாது. கொம்பு சீவிட்டு 20 200 200 234ன்னு சொல்லிடுவாங்க. இருந்தாலும் அவங்க அந்த இனி எதிர்காலத்தில் நீங்கள் அதை செய்யாதீங்க.
ரைட். அதே மாதிரி சமீபத்தில் பார்த்தீங்கன்னா வெறும் மீனவர்களுடைய பிரச்சனை வந்து அதிகமாக வந்துட்டு இருக்கு. மொதல் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக பீரியடில் இந்த மீனவர் பிரச்சனை வந்து பெருசாக இல்லை. ஸோ முதல் நீங்கள் இந்த காங்கிரஸ் பீரியடில் பார்த்தீங்கன்னா அது இலங்கை தமிழர்கள், அதாவது நம்ம தமிழக மீனவர்கள் அதிகமாக சுட்டுக் கொல்லப்பட்டாங்க அப்படின்னு விஷயம் போயிட்டு இருந்துச்சு. இந்த பிஜேபி 10 வருஷமாக வந்ததுக்கப்புறம் அந்த இது குறைஞ்சிருச்சு.
பாருங்கள் நெறியாளர், நீங்கள் எவ்வளோ பெரிய அனுபவம் மிக்கவர், உங்கள் வாயிலேயே தமிழக மீனவர்னு வருது. இதே கேரளாவில் ஒரு மீனவரோ, ராஜஸ்தானில் ஒரு மீனவரோ, ஒரு பேர் என்ன நம்ம குஜராத்தில் மீனவரோ நம்ம இந்திய மீனவர்னு சொல்கிறோம்.
ஓகே.
தமிழ்நாட்டில் மட்டும்தான் அது தமிழ் மீனவர்னு சொல்கிறோம். அவங்க ஒரு இந்திய மீனவர்.
ஓகே. ம்.
தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க, இந்தியாவுக்கு இது மாநிலத்துக்கு மாநிலத்துக்கு உள்ள பிரச்சனை இல்லை, இது நாட்டுக்கும் மறுநாட்டுக்கும் உள்ள பிரச்சனை. அப்போ ஒரு இந்திய மீனவருக்கு பாதிப்புன்னு சொன்னாதான் ஒட்டுமொத்த 140 கோடி மக்களுடைய அழுத்தம் அந்த மீனவர்களுக்கு கிடைக்கும்.
ஓகே.
நீங்கள் தமிழை காப்பாற்றுறோம், தமிழ் ஆர்வம், இதெல்லாம் தாய்மொழி ஆர்வத்தை யாரும் குறைச்சி மதிப்பிட வேண்டாம்.
ம்.
உங்கள் அம்மாவை பற்றி நேசிக்க உங்களுக்கு யாராவது சொல்லிக் கொடுக்கணுமா? உங்கள் மொழியை நேசிக்க உங்களுக்கு யாராவது சொல்லிக் கொடுக்கணுமா?
ம்.
அது ரத்தத்தில் ஊர்னது, உயிரை விட பெருசு.
ஓகே.
அதனால் இந்த பித்தலாட்ட அரசியல் பண்ணாமல் அவங்கள மீனவர்கள், இந்திய மீனவர்கள் நம்ம சொன்னோம்னா 140 கோடி மக்களுடைய அழுத்தம் அந்த மீனவர்களுக்கு போய் சென்றடையும்.
ம்.
அப்போ தான் அண்டை நாடான இலங்கை கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கும். தமிழ் மீனவர் தமிழ் மீனவர் சொன்னால் பெங்களூர்காரங்க கூட திரும்பி பார்க்க மாட்டான், அது தமிழ் பிரச்சனை போல இருக்குது.
ம்.
கர்நாடகா கூட திரும்பி பார்க்க மாட்டான், அது தமிழர் பிரச்சனை போல இருக்குது. இங்கே இருக்க பாண்டிச்சேரி கூட திரும்பி பார்க்க, ஏன்னா தமிழர்ன்றதுனால அது இருக்குது. ஒன்று. ரெண்டாவது, தயவு செஞ்சு எல்லையோரத்தில் போனால் அவங்க பிடிச்சிடுறாங்க. உடனே அரசு என்ன பண்ணுது, ஸ்டாலின் அவர்கள் ஒரு கடிதம் எழுதிடுறார் மத்திய அரசுக்கு. என்ன எழுதுற, இந்த மாதிரி கைது பண்ணியிருக்காங்க, விடுவிக்க சொல்லி. இது வந்து ஒரு மலிவான அரசியல், தரமற்ற அரசியல். எத்தனை காலம் இது தரமற்ற அரசியலே பண்ணிடுங்க. மீனவர்களை கைது பண்ணால் அது வருத்தம் அளிக்குதோ இல்லையோ, அதில் ஒரு அரசியல் இருக்குது பின்னணி. உடனே மத்திய அரசுக்கு திருப்பிட்டு, மத்திய அரசு கொம்பு சீவிட்டு, மத்திய அரசு நம்ம இதை மீனவர்களை காப்பாற்றலன்ற பொருளை போயிட்டு என்ன பண்ணாலும், கத்தியில் குத்தினாலும் பரவாயில்ல, வெட்டினாலும் பரவாயில்ல, கஞ்சா போதைப் பொருள் மலிந்தாலும் பரவாயில்ல, ஊழல் எங்கே நடந்தாலும் பரவாயில்ல, எந்த பிரச்சனை இருந்தாலும் பரவாயில்ல, கொம்பு சீவி சேர்க்கலாம். இதை தான் நான் மீண்டும் மீண்டும் பதிவு வைக்கிறேன். ஆணி வைரஸை நான் சொல்கிறது மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் நினைக்காதீங்க, மீண்டும் மீண்டும் சொல்கிறது ஒரு சூத்திரம். தயவு செஞ்சு அக்கறை கொண்ட தமிழக அரசு என்ன செய்யணும்? அது அதிமுகவுக்கு பொறுத்து திமுகவுக்கும் பொருந்தும். அதில் குறிப்பாக இப்போ ஆளுகின்ற திமுகன்றதுனால இந்த பேச்சு திமுக. இதே ஆளுகின்ற கட்சி அதிமுக வந்து அதிமுக சொல்லியிருக்க போகிறோம், எடப்பாடின்னு சொல்லியிருக்க போகிறோம்.
ம். ரைட். ம்.
இப்போ ஸ்டாலின் தானே முதலமைச்சர், அவரை சொல்ல முடியாதுல்ல. அவர் என்ன செய்யணும்? தன்னுடைய கோஸ்டல் கார்டை வச்சு எல்லை இடத்துல, இலங்கை எல்லை இடத்துல ஒரு ஹெலிகாப்டரை நீங்கள் அங்கே நிலைநிறுத்தி ஒரு ஷிப்பை நிலைநிறுத்தி நிறுத்திட்டீங்கன்னா அந்த எல்லையை நோக்கி வரும்போது நீங்களும் அவங்கள திருப்பி அனுப்பிச்சிடலாம்.
இல்லை, இது தமிழக அரசு கண்ட்ரோல் இல்லையே சார். நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா மத்திய அரசு கண்ட்ரோல் தான் இருக்குது. கடல் கடல்
தயவு செஞ்சு கோஸ்டல், நம்ம தமிழ்நாடுக்குன்னு ஒரு கோஸ்டல் இருக்கு, கடல் இந்திய எல்லைக்குன்னு சொல்ல, நம்மளுடைய எல்லையில் ஹெலிகாப்டர் வச்சுட்டு நம்ம போகாத அளவுக்கு நம்ம அங்கே நம்ம மக்கள் போகிறாங்கன்னா அங்கே தடுக்கணும்.
அது இந்திய எல்லை முடிவு வந்து
அங்கே மீன் பிடிக்கிறதும் தமிழன் தான், இங்கே மீன் பிடிக்கிறதும் தமிழன். இந்த தமிழன் இந்திய தமிழன், அந்த தமிழன் இலங்கை தமிழன். புரியுதுங்களா சொல்கிறது?
ஓகே. ம்.
பாதிப்பு தொப்புள் கொடி தொப்புள் கொடி வரும்னு சொல்கிறோம்ல, அதில் மட்டும் எங்கே தொப்புள் கொடி வரும், எங்கே போச்சு? தயவு செய்து ரெண்டு பேரையும் மோத விட்டு வேடிக்கை பார்க்காம அவன் வாழ்வாதாரத்தையும் நம்ம கெடுக்க வேண்டாம், நம்ம வாழ்வாதாரத்தையும் அவங்க கெடுக்க வேண்டாம். இந்த நிலையில் ஒரு அரசாங்கம் சிம்பிள் சார். அங்கே எல்லையில் நீங்கள் அவங்க நாட்டிக்கல் மைல் அவ்வளோ தூரம் கடல் எல்லைக்கு போனதுக்கப்புறம் எது எல்லைன்றது அவங்களுக்கு தெரியாது. தெரியாமல் போய் மாட்டிக்கிட்டு கப்பலை பிடிச்சி வச்சுட்டு அதில் ஒரு அரசியல் 40 லட்சம் 50 லட்சம் கப்பலை வச்சுட்டு எத்தனை நூற்றுக்கணக்கான கப்பல் அங்கே இருக்குது. திருப்பி தரும்போது காயலாங்கடைக்கு போட்டால் கூட எடுக்க முடியாத அளவுக்கு மட்டமாக நாசமாக போய் குடும்பமே வீணாக போகுது. அதனால் தயவு செய்து நீலி கண்ணீரை அரசாங்கம், அதிமுக ஆட்சியாக இருந்தாலும் சரி திமுக ஆட்சியாக இருந்தாலும் சரி, இப்போ திமுக என்ற நிலையில் அவர்கள் செய்ய வேண்டிய பணி எல்லை ஓரத்தில் நமது காவலர்களை வைத்து அவர்களை எல்லை தாண்டாமல் அவர்களை அறிவுறுத்தி திருப்பி அனுப்ப வேண்டும் என்கின்ற முயற்சி எடுத்துட்டாவே இதுக்கு புள்ளி வந்துருமே சார்.
நல்ல பாயிண்ட். ஆ ரைட் தான் சார்.
சொல்லுங்க.
இது ஏன் சார் அவங்களுக்கு வர முடியும்? நீங்கள் சொல்கிற பாயிண்ட் வந்து சாதாரண ஒரு பாமரனுக்கு புரியுது நீங்கள் சொல்கிற விஷயம். இது ஏன் இதில் பண்ணாததுக்கான காரணம் என்ன
அரசாங்கத்துக்கு பாமரனோட மோசம் அத்தனையும் தெரியும். ஆனால் தேர்தல் அரசியல், இதில் அரசியல் இருக்குது. அந்த அரசியல் நான் பலமுறை சொல்கிறேன், நீங்கள் தேர்தல் அரசியல் தேர்தல் காலத்தில் பண்ணுங்க. இனிமே நமது உரிமை காக்கும் கட்சி வந்தாச்சு, தேர்தல் அரசியல் இனிமே பண்ண முடியாது. மக்கள் அரசியல், மக்கள் தான் இனிமேல் தீர்மானிப்பாங்க. அரசு கட்சி அரசியல் இனிமே எடுபடாது. நிர்வாக அரசியல் வரும். நிர்வாக அரசியல் தான் மக்கள் அரசியல். மக்கள் முடிவு பண்ணுவாங்க. நீ கரெக்டாக இருந்தால் உங்களுக்கு வாக்களிப்பாங்க, இல்லை நீ கொடுக்குறதெல்லாம் வாங்கிட்டு எங்கே போகணுமோ கொடுப்பாங்க. அதுக்கு நாங்கள் முன்மொழியை ஆரம்பித்து விட்டோம் என்பது தான் இங்கே பதிவு செய்ய நான் விரும்புகின்றேன்.
சார்? அதே போல் பார்த்தீங்கன்னா 2026 தேர்தல், ஸோ இதை பற்றி கருத்து என்ன சார்? இப்போ எந்த கட்சி எந்த எதோட கூட்டணி சேர்ந்தால் வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது உங்களுடைய கணிப்பு?
கடந்த மாதம் வரைக்கும் ஆபத்து ரட்சகன் விஜய் வராத வரைக்கும், கடந்த வாரம் வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. 200க்கு 234க்கு 200, 234க்கு 34, 234ஐயும் ஜெயிப்போம். எங்கள் பேரை சொன்னால் கேரளாலையும் ஜெயிப்பீங்க, ஆந்திராலையும் ஜெயிப்பீங்க, கர்நாடகாலையும் ஜெயிப்பீங்கன்ற அளவில் திமுக இருந்தது. மிகப்பெரிய ஒரு சவுக்கடி, மிகப்பெரிய ஒரு சவுக்கடி, கூடாரம் காலியாக போகின்ற ஒரு அச்சம் அத்தனையும் வந்தாச்சு. இனிமே மக்கள் அந்த நிலைமை வந்தவொடனே என்னாச்சு, இது வரைக்கும் என்ன சொன்னார் நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் கடந்த காலத்தில் ஒரு கேள்வி கேட்டீங்க, அந்த சமயத்தில் நான் அதை சொல்ல சுட்டிக்காட்ட மறந்துட்டேன்.
ம்
இப்போது ரேஷன் கடையில் 1000 ரூபாய் கொடுத்தாங்க, ரேஷன் கார்டுக்கு 1000 ரூபாய் கொடுத்தாங்கல்ல, என்னென்ன டைலாக் பண்ணாங்க.
ஆமாம்
ஆனால் இப்போ பாருங்க, மொத்த பேரையும் கொடுக்க போகிறேன்னு சொல்லிட்டாங்க. எதனால் சொல்லியிருக்காங்க?
ஆமாம் ஆ
இனிமே கொம்பு சீவுற அரசியல் வேலைக்காகாது. இப்போ என்னுடைய வாழ்வாதாரம் ஒரு ஆட்டோவை நம்பி இருக்கு வச்சுக்கோங்க. அந்த ஆட்டோ வந்து ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, எனக்கு வாழ்வாதாரம் என்ன ஆகும்? ஜீரோ, சாப்பாடுக்கே வழி இல்லாமல். திருப்பி அந்த ஆட்டோவை சரி பண்ணாதான் வரும். இவங்க என்ன நம்பிட்டாங்க, இவங்களுடைய ஆட்டோ எது? கொம்பு சீவி மத்திய அரசு ஒன்றியம் ஒன்றியம் நினச்சி ஜெயிச்சுட்டு 200க்கு 200 ஜெயிச்சிடும்.
அரசு ம்
எப்போவுமே திமுக கடந்த காலத்தில் சொல்லாத ஒரு வார்த்தை இலக்கிய சொல்கிறாங்க, ஜெயிப்போன்னு சொல்லுவாங்க. 200 இந்த 400 பார் சொன்னார் பாருங்க ஆணவத்தில் மோடி.
மோடி. ம்
அந்த மாதிரி ஆணவ சொல் எது? 200. மக்கள் தீர்மானிக்கணும். சொத்து வரி ஏற்றிட்டீங்க, கரண்ட் பில் ஏற்றிட்டீங்க, விலைவாசி ஏற்றிட்டீங்க, சட்டம் ஒழுங்கு சந்தித்து இருக்குது, மழைநீர் பிரச்சனை இருக்குது. எந்த துறையில நீங்கள் கேள்வி கேட்டாலும் அதில் பிரச்சனை இருக்குது.
கரெக்ட். ம்
எந்த துறையில் கேட்டாலும் அதில் பிரச்சனை இருக்குது. எல்லாத்துக்கும் சாக்கு போக்கு சொல்லிட்டு நீங்கள் கூட்டணியை மட்டும் கரெக்டாக டைட்டாக வச்சுக்கிட்டு எடப்பாடியினுடைய சிந்தனை, அரசியல் சிந்தனை கொஞ்சம் மாறுபட்டிருக்கிறத பயன்படுத்திக்கிட்டு பிஜேபியும் அதிமுகவும் ஒன்று சேர விடாமல் தடுத்து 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 என்ன வழியெல்லாம் பண்ண முடியுமோ அத்தனையும் பண்ணி உங்களுடைய வெற்றியை உறுதிப்படுத்திட்டு இருந்தீங்க. அதுக்கு உங்களுக்கு இடி விழுந்திருக்கு.
ம்.
நான் என்ன விஜயனுடைய கட்சி ரெண்டும் சொல்லிட்டார் அவர்.
தவெக. ஆ.
தேசிய தமிழ் தேசியமும் திராவிடமும் என்னுடைய இரண்டு கண்கள்னு சொல்லிட்டாரு.
தமிழ் தேசியம், திராவிடம். திராவிடம்.
அதை விட என்ன சொல்லி ஆட்சியில் பங்குன்னு சொல்லிட்டாரு, அதிகாரத்தில் பங்குன்ட்டாரு. அதை விட என்ன சொல்றாரு, அரசு கட்சியினுடைய நிர்வாகத்தில் தலையிட மாட்டோம், நிர்வாகத்தில் நாங்கள் தலையிட மாட்டோம், ஊழலற்ற ஆட்சி தான் எங்களுக்கு முக்கியம்னு.
ஓகே. ம்.
எது முக்கியமோ தமிழ்நாட்டுக்கு இந்த இன்னைக்கு தமிழக மக்களுக்கு இந்த 8 கோடி மக்களுக்கு தேவையோ அதற்கு விடை கொடுத்துட்டாரு.
ரைட். ம்.
அதனால மிகப்பெரிய அச்சம் திமுக வந்திருக்கு. ரெண்டு விஷயம் சார், திமுக அடுத்த தடவை வரணுமா வரக்கூடாதுன்னா வரக்கூடாது. கடந்த முறை வரணும்னு வாக்களித்த நபரில் நான் ஒருத்தன். ஆனால் இந்த வாட்டி வரக்கூடாதுன்னு சொல்றதுக்கு காரணம் அவங்களுடைய அலட்சிய போக்குக்கு உச்சம் சார். எங்கேயோ உச்சம் போயிட்டாங்க, ஆணவத்தினுடைய உச்சத்துக்கு போயிட்டாங்க. 200 சீட்டு நம்ம தான், 234 சீட்டு நம்ம தான் அப்படின்னு அந்த நிலையில் இருக்கிறவங்களுக்கு இவ்வளோ அவலமும் நடந்து இப்பயும் அவங்களுடைய பேச்சு, இப்போ நடந்த மருத்துவ கொலை, ஒரு பாஸ்கர் இவரை ஒருத்தர் பாலாஜின்ற ஒரு மருத்துவர் குத்தப்பட்டிருக்கார்.
ம்.
அப்போ கூட அந்த பேச்சு வந்து மாறல, செய்தது தவறுன்ற வார்த்தை வரல, நாங்கள் இனிமேல் பார்த்துக்கிறோன்ற வார்த்தை வரல. வேற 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 கதையை தான் பேசிகிட்டு இருக்காங்க. மருத்துவர்கள் அதிகமாக கம்மியாக இருக்காங்க, அதிகப்படுத்துவோம், செவிலியர்கள் அதிகப்படுத்துவோம், செக்யூரிட்டி அதிகப்படுத்துவோன்ற பேச்சு வரல. சப்ப கட்டுறதுலேயே இருக்காங்க.
ஓகே.
ஸோ புரியுதுங்களா?
ம். இப்போ பார்த்தீங்கன்னா சார், நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ விஜய் கூட திருமாவளவனும் கூட்டணி வைக்கிற மாதிரி ஒரு பேச்சு அடிபட்டுச்சு. ஸோ விஜய் திமுக திருமாவளவன்
இப்போ பேச்செல்லாம் அடிபடும் சார். ஆனால் நிலைமை வந்து டோட்டலாக மாறும். ஆனால் அந்த மாற்றம் தான் விடுதலை சிறுத்தையே விஜய்கிட்ட போகுன்ற ஒரு நீங்கள் கேட்குறீங்களா அந்த கேள்வி, இதுதான் திமுகனுடைய மிகப்பெரிய அஸ்திவார அசைவு.
அசைவு. ம். Right sir. ம்.
ஏன்னு சொன்னால் மிகப்பெரிய அளவில் அவங்களுக்கு பாதிப்பு. இனிமேல் 200 வர்றது 234 வர்றது இல்லை, ஆட்சி எலெக்ஷனில் ஜெயிக்கிறதே பெரிய விஷயம்.
ரைட். ம்.
ஏன்னா இந்த ஆட்சி கண்டினியூ ஆச்சுன்னா ரொம்ப மோசமாயிடும். இந்த மோசத்தை பிரேக் பண்ணணும்னா வேற வழியில் ஆட்சி மாற்றம் தேவை. ஆட்சிகள் மாறினாலும் காட்சிகள் மாறல. அதிமுக வந்துச்சுன்னா இவர்களோட கொஞ்சம் சுமாராக இருக்கும், அவ்வளோதான் கண்டி பெரிய மாற்றம் இருக்காது. ஆனால் விஜய் வந்தாச்சுன்னா மிகப்பெரிய அளவில் ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கலாம் என்பதுதான் என்னுடைய சிந்தனை. அதனால தான் நமது உரிமை காக்கும் கட்சி வருகின்ற தேர்தலை உள்ளாட்சி தேர்தலிருந்து நாங்கள் ஆரம்பிக்க போகிறோம். அதனால் 2026 எங்களுடைய ஆதரவு விஜய் அவர்களுக்கு தரலாம்னு நினைப்பது. 50 ஆண்டு காலம் இவங்களை பார்த்துட்டோம், 50 ஆண்டு காலம் இவங்களையும் பார்த்துட்டோம்.
ம்.
புதுசாக ஒருத்தர் வராரு, பார்ப்போமே, அதில் என்ன ஒன்று நம்மளுக்கு பிரச்சனை. இவர் வந்தோடனே ஒருத்தர் எகிரிட்டாரு, முடிஞ்சு போச்சு, காலாவதி ஆயிடுச்சு ஒரு கட்சி.
ம். ரைட்டு. ம்.
அதனால் தயவு செஞ்சு நாம் விஜயை ஆதரிப்போம். ஒரு 5 ஆண்டு பார்ப்போம். நம்ம நினச்ச போக்கில் போச்சுன்னா 220 31 ஆதரிப்போம்.
2026 2026 நம்ம நினைச்சது போல் நடக்கலைன்னா 31இல் முடிச்சிருவோம்.
2031. ரைட்.
அதனால் நம்ம remote is in our hands. அதனால் we do not to fear. நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. ஆனால் பார்த்தவர்களே மீண்டும் மீண்டும் பார்க்கணும் என்று நினைப்பது அதை விட முட்டாள்தனம், மூடத்தனம், மனநோயாளித்தனம் வேறு எதுவும் இல்லை என்பது தான் நமது உரிமை காக்கும் கட்சியினுடைய நிலைப்பாடு.